தங்கமயில் தன்னுடைய அப்பாவால் தான் கடைக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, தான் புருஷனும் தான் அப்பாவை தப்பாக நடிச்சிடக்கூடாது, அங்கே எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு நினச்சி கடைக்கு இங்கே வேலைக்கு வராங்க. தங்கமயில் வீட்டில் இதெல்லாம் சொல்லிட்டு ரொம்ப கம்பல் பண்ணி அதுக்கு பிறகு தான் இங்கே வரவும் செய்கிறாங்க. சரவணனுக்கு இங்கே தங்கமயில் வரதில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. ஆனால் அவங்க அப்பா மாணிக்கத்துக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தங்கமயில கடையில் பார்த்ததுமே அவங்களுக்கு அம்புட்டு சந்தோஷமா இருக்கு. தங்கமயில கூப்பிட்டு கல்லாவில் வேற உட்கார வைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே பழனிக்கு எதுவும் பேச முடியல, சரவணனுக்கு எதுவும் பேச முடியல. முதலாளி அம்மா, இந்த கடையோட முதலாளி அம்மாவே இவன் தானே அப்படின்னு சொல்லிக்கும்போது சரவணனுக்கு கோவம் அதிகமாகுது. இந்த கதை கடையோட முதலாளி அம்மா எப்போதுமே எங்கள் அம்மா தான் அப்படின்னு சொல்ல, உங்கள் அம்மாவுக்கு அடுத்ததான் எங்கள் தங்கமயில் தானே மாப்பிள்ளை எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா தான் எப்போதுமேன்னு சொன்னதுக்கு பிறகு அம்மாவுக்கு அடுத்ததான்ற பேச்சுக்கே இடம் இல்லைன்னு இங்கே சரவணன் கோவத்தோட பேசிட்டு போக, இங்கே நின்றுகிட்டு இருக்க பழனி, சரிம்மா நான் போய் வெளியில ஒரு ஆர்டர் கொடுக்க வேண்டியது இருக்கு, அதை கொடுத்துட்டு வந்துடுறேன்னு பழனி கிளம்பி வெளியே போயிடுறாங்க. என்ன இந்த கடையில் ஆயிரம் ரூல்ஸை போட்டுட்டு இருக்காங்க, இந்த சேர்ல உட்காரக்கூடாது, இந்த பொருளை எடுக்கக்கூடாது, எல்லாத்துக்கும் கணக்கு எழுதணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன மயில் இதெல்லாம் இங்கே புதுசாக இருக்குன்னு சொல்ல, முதல்ல இங்கே வாங்க அப்படின்னு கையை பிடிச்சு இழுத்துக்கிட்டு தனியாக போறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்களை இந்த கடைக்கு வேலைக்கு வச்சது எங்க மாமா. அவரு இதெல்லாம் நினைச்ச ரொம்ப கவலைப்படணுமா? அவருக்கு இதெல்லாம் தெரிஞ்சா என்ன நினைப்பாரு, நம்ம குடும்பத்தை பத்தி என்ன நினைப்பாருன்னு சொல்ல, என்ன நீ நான் ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டேன்ற மாதிரி தனியா கூட்டிட்டு வந்து என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல, கடையில இருக்க பொருட்கள் எல்லாம் எதுக்காக வீட்டுக்கு எடுத்துட்டு போனீங்கன்னு எங்க தங்கமயில் வந்துட்டு கேட்குறாங்க தான் அப்பா கிட்ட. என்ன மயிலு, நம்ம குடும்பத்தோட நிலைமை உனக்கு தெரியாதா? வீட்டில் சுடரும் படிச்சிட்டு இருக்கு, அந்தக்கே காசு செலவு பண்ண முடியல, இதுல சாப்பாட்டுக்கு நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா அது கொஞ்சமாவது யோசிச்சியா? உங்க அம்மா சொன்னது கரெக்டு தான் போ. ஏன்னா நீ இந்த மாதிரி வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சதும் எங்களையெல்லாம் கொஞ்சம் கூட நீ மதிக்கவும் மாற்ற, மறந்தும் போயிட்ட அப்படின்னு சொல்ல, அப்பா நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு என்னமோ அந்த வீட்டில் எல்லாமே கிடைக்கிற மாதிரி. இப்போ வரைக்கும் அந்த வீட்டில் நான் எனக்காக போராடிக்கிட்டு இருக்கேன் என் புருஷன்கிட்டயே. அது தெரியாம பத்தாத்துக்கு நீங்க வேற பிரச்சனை பண்ற மாதிரி ஏதாவது இந்த கடையில வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. அப்புறம் என் நிலைமையை கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கவும் செய்றாங்க. தங்கமயில் இப்படி கேட்ட உடனே அங்கே மாணிக்கமும், மயிலு நான் சரியாக தான் பண்ணிட்டு இருக்கேன், இங்கே பாருமா, இந்த கடைக்கு வந்தது வேலைக்கு சேர்றதுக்காக மட்டும் இல்லை, இந்த கடையே உன் பொறுப்பில் வர அளவுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணுன்றதுக்காக தான். நீ பொறுமையாக இரு, இப்படி எத்தனை காலத்துக்கு பயந்துட்டே இருக்க போகிறேன், அப்புறம் மாப்பிள்ளை கூட உன்னை பிடிக்காமலே போயிடும் அப்படின்னு தங்கமயில் சொல்கிறத கூட காதல வாங்காத எங்கள் மாணிக்கம் உள்ளே போயிடுறாங்க. வாங்க வாங்க, என்ன வேணும் என்ன வேணும்னு சொல்லிட்டு வர்றவங்களுக்கு பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து லிஸ்ட்டு போட்டு கணக்கு பண்ணி எல்லாத்தையும் பணத்தையும் வாங்கி வச்சுட்டு அவங்களுக்கு மீதி அமௌண்ட்டை கொடுத்துடவும் செய்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க தங்கமயிலு அங்கே நின்று பார்த்துட்டு இருக்க சரவணன், இங்கே சரவணன் தங்கமயிலை பார்த்து கோவத்தை காட்ட தங்கமயில் எதுவுமே பேசாமல் சரவணன் பக்கத்தில் போகிறாங்க. என்ன உன் மனசுக்குள்ளே நிறைய ஆசை இருக்கும் போல, உங்கள் அப்பா கூப்பிட்டு அந்த சேர்ல உட்கார வச்ச உடனேயே உன் மனசுல ரொம்ப சந்தோஷம் தெரிஞ்சுதே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, இந்த கடைக்கு எதுக்கு வந்த, எதுக்கு வந்தியோ அதை மட்டும் பாரு. உங்கள் அப்பாவை இனிமேல் இந்த கடைக்கு வர விடாமல் பண்ணுறதான் உன் வேலை. அதை விட்டுட்டு கடையில் இனிமேல் இங்கேருந்து ஏதாவது எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சாரு அப்புறம் நான் மனுஷனை கூட பொறுத்து போயிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கோவத்தை காட்டுறாங்க. உடனே தங்கமயில் தான் அம்மா பாக்கியத்துக்கு கால் பண்ணுறாங்க.
என்னடி நேற்று கடையிலேருந்து அம்புட்டு பொருளை எடுத்துட்டு வந்திருக்காங்க, அங்கே எதுவும் பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லையேன்னு சொல்லி கேட்க, பிரச்சனை ஒன்றும் இல்லையா, அந்த மனுஷன் என்னை அந்த அளவுக்கு கண்டபடி திட்டுறாரு, அப்பா மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்காருன்னு சொல்ல, அவர் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டாரா என்ன, அவர் பண்ணதுலே உருப்படியான விஷயம் நேற்றுக்கு வீட்டுக்கு பொருட்களை கொண்டுட்டு வந்தது மட்டும்தான், இல்லைன்னா கையில காசு கிடைச்சா எங்கேயாவது குடிச்சிட்டு போய் தெரிவாரு, நல்ல வேளை நேற்றுக்கு இங்க பொருளையாவது கொண்டுட்டு வந்தாரே நினைச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன், நீ என்னென்னமோ பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி இங்க கேட்குறாங்க. இங்க பாருமா, அவர் ஒன்றும் கடையில காசு கொடுத்துட்டுலாம் பொருளை எடுத்துட்டு வரல, அதுக்கான எதையுமே இங்கே கணக்கு கூட எழுதி வைக்கல, மாமா கிட்ட கணக்கு கேட்டால் என்ன சொல்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் இவர் வேற இங்கே தவிச்சு போய் நின்றுட்டு இருக்காரு. அப்பாவுக்கு இது கூடவா புரியாது, இன்னைக்கு ஏதாவது எடுத்தான்னா அப்புறம் எனக்கும் அவருக்கு தாம்மா பிரச்சனை வரும்னு சொல்ல, சரிடி மயிலு உங்க அப்பா கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மாணிக்கத்துக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன பாக்கியம் ஏதாவது வேணுமா சொல்லு, எதுவாக இருந்தாலும் நான் கொண்டுட்டு வரேன்னு சொல்ல, யோ இன்னைக்கு அச்சு கொஞ்சம் பொறுப்பா வேலையை பாரு, அதை விட்டுட்டு அங்கே இருக்க பொருள் ஏதாவது எடுத்துட்டு வரேன்னு என்ன தேவையில்லாம உன்னால தங்கமயில் வாழ்க்கைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட போதுன்னு சொல்ல, சரி பாக்கியம் சரி பாக்கியம் திட்டாத, நான் எதுவும் எடுத்துட்டுலாம் வரமாட்டேன்னு சொல்லி ஃபோனை வைக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் பாண்டியன் வராங்க. பாண்டியன் வரவங்க பணத்தை எடுத்து இங்கே கல்லாவில் வச்சுட்டு, நான் சொன்ன அவர் வருவார், நான் சொன்ன அந்த மில்லுக்காரு பணத்தை வந்து வாங்கிட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு, சரவணா அதை ட்ரா அந்த கல்லாவில் வைக்கிறேன், அவர் வந்ததும் இந்த பணத்தை எடுத்து கொடுப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனும் அதை பார்த்துட்டு வச்சுட்டு இருக்கும்போது இதை வந்துட்டு மாணிக்கம் பார்த்துட்றாங்க. முக்கியமான வேலை விஷயமா பாண்டியனை கிளம்பி போக, பணம் இம்புட்டு இருக்கு, இந்த பணத்தை எதுக்கு மில்லுக்காருக்கு கொடுக்க வச்சிருக்காங்களா, அதுலேருந்து கொஞ்சம் ரூபா நோட்டை எடுத்தா என்ன தெரிஞ்சா போயிட போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க மாணிக்கமும். மாணிக்கம் கடையில் வந்துட்டு எல்லாரும் அந்த பக்கம் வேலை பார்த்துட்டு இருக்க சமயத்தில் அதில் இருக்க ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை எடுத்துறாங்க. அதை மொத்தம் பத்தாயிரம் ரூபாய் இருக்கணும், அதில் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை ஒன்று எடுத்து இங்கே தனியாக வச்சுக்கவும் செஞ்சிடறாங்க. மீதி எட்டாயிரம் ரூபாய் தான் இருக்குது. அப்போ அந்த மில்லுக்காரும் வர சரவணன் அந்த பணத்தை எடுத்து கொடுக்கவும் செய்கிறாங்க. அப்பா கொடுத்துட்டு போக சொன்ன பணம் பத்தாயிரம் ரூபாய் இருக்கான்னு கரெக்டாக பார்த்துக்கோங்கன்னு சொல்ல, எண்ணி பார்த்தா எட்டாயிரம் ரூபாய் தான் இருக்குது. இல்லை தம்பி எட்டாயிரம் ரூபாய் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இல்லையே அப்பா என்றைக்குமே கணக்கை சரியாக தான் பார்ப்பாரு, தப்பாக போயிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையேன்னு சரவணன் சொல்லிட்டு இருக்காங்க. சரவணன் சொல்லிட்டு இருக்க நேரம், அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா தம்பி, உங்கள் அப்பா மேலே நம்பிக்கை இல்லாமலாம் இல்லை, பரவாயில்ல நான் இன்னொரு நாள் வந்து வாங்கிக்கிறேன்னு அவர் எட்டாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துட்டு போக, இம்புட்டு நல்ல மனுஷனா இருக்காரேன்னு நினச்சி மாணிக்கம் பார்த்துட்டே இருக்காங்க. ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன தம்பி என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பா என்னைக்குமே கணக்கு விஷயத்துல கரெக்டாக தான் இருப்பார், ஒரு நாளும் அதை மிஸ் பண்ண மாட்டார். கல்லாவில் நீங்கள் தான் இருந்தீங்க, பணத்தை எடுத்தது நீங்களா அப்படின்னு நேரடியாகவே கேட்க, என்னங்க இப்படி எல்லாருக்கும் மத்தியில் எங்கள் அப்பா மேலே இப்படிப்பட்ட திருட்டு பட்டத்தை கட்டுறீங்க, ஏற்கனவே நீங்கள் அவர் கல்லாவில் கையை வச்சிருப்பாருன்னு சொன்னதே என்னால் பொறுத்துக்க முடியல, அதுக்காக தான் நானும் இந்த கடைக்கு வந்தேன், இப்போ எனக்கு முன்னாடியே அப்படின்னு சொல்ல, இங்கே பார் உங்கள் அப்பா மேலே எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறாங்க. பழனிவேல் உடனே போயிட்டு சரவணனை பார்த்து, நீ சரவணா கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருடான்னு சொல்ல, இல்லை மாமா என்னால் இதுக்கப்புறம் எப்படி அமைதியாக இருக்க முடியும், அது இவரை தவிர வேற யாரும் எடுத்திருக்க முடியாதுன்னு சொல்ல, இந்த கடையில் எங்கள் அப்பா மட்டும்தான் வேலை பார்க்குறாருன்னு சொல்லி பழனிவேலை ஒரு மாதிரி பார்க்குறாங்க தங்கமயிலும். இதை பார்த்த உடனே பழனிக்கு ஒன்றுமே புரியலை, என்ன சொன்ன அப்படின்னு ஓங்கி ஒரு அறவிட, அதை பார்த்துட்டு இருக்க எங்கள் மாணிக்கம், என்ன மாப்பிள்ள ஏன் முன்னாடியே என் பொண்ணை போட்டு அடிக்கிறீங்கன்னு சொல்ல, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குல்ல, என் மாமாவை பார்த்து என்ன பதில் என்ன பேசிட்டா? இந்த கடையில யார் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம், ஆனால் ஏன் மாமா இப்போ வரைக்கும் இந்த கடைக்காகவும் எங்கள் அப்பாவுக்காகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் தான் உழைச்சிட்டு இருக்காரு. ஒரு நாள் அவர் பணத்துக்கு ஆசைப்பட்டதும் கிடையாது, அதை எடுத்ததும் கிடையாது. இன்னொரு தடவை அவரை பார்த்து இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னேன் அப்படின்னு சொல்ல மாணிக்கம் அப்படி அமைதியாயிடுறாங்க. எடு உன் பையன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போது தம் தங்கமயிலுடைய ஹேண்ட்பேக்கில் தான் பணமும் இருக்கு, அந்த ரெண்டாயிரம் ரூபாய். இது ஏது உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அதுக்கு தங்கமயிலும் இது எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்ல, இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்பா கொண்டு வந்து வச்ச பணம் தான், இது பேங்க்லேருந்து எடுத்த புது நோட்டு, புது இது பேங்க்லேருந்து எடுத்த புது நோட்டு, இதை பார்த்தா கூடவா எனக்கு தெரியாது, கல்லாவிலேருந்து நீ தான் இந்த பணத்தை எடுத்திருக்க அப்படின்னு சொல்ல, நான் எதுக்குங்க இந்த பணத்தை எடுக்க போகிறேன், நான் எடுக்கலைங்கன்னு சொல்ல, டேய் சரவணா அது தங்கமயிலுக்கு அவங்க அப்பா கொடுத்ததா கூட இருக்கலாம்ல, நீ எதுக்கு அப்படின்னு சொல்லும்போது உடனே எங்கள் பழனிவேலும் அதே நேரத்தில் எங்கள் சரவணன் கோவத்தோட ரெண்டு பேரும் அதிர்ச்சியோடையும் அதே மாதிரி உண்மையை கண்டுபிடிச்சிட்டோன்ற மாதிரி திரும்பி பார்க்குறாங்க. அப்போ நீங்கள் தான் எடுத்திருக்கீங்களா இந்த பணத்தை அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் அப்பாவை பார்க்க அது இல்லை மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பாண்டியன் வந்துடுறாங்க. என்னாச்சு, என்ன பிரச்சனை, என்ன மயிலு, ஏன் கலங் கண்ணெல்லாம் கலங்கி போய் நிற்கிறேன்னு சொல்ல, சரவணன் மாப்பிள்ள தங்கமயில அடிச்சிட்டாரு அப்படின்னு உடனே மாணிக்கம் போட்டு விட, என்னடா சரவணா கடையில வச்சு என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, மச்சான் நீங்க எதுவும் தப்பாலாம் எதுவும் சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, டேய் நீ தங்கமயில அடிச்சியா உண்மையா அப்படின்னு ரொம்ப கோவத்தோட கேட்க, ஆமாப்பா அப்படின்னு சொல்றாங்க. அடிக்க கையை ஓங்குறாங்க. அந்த நேரத்துல எங்க பழனி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. என்ன நடந்துச்சுன்னே தெரியாம நீங்க என்ன மச்சான் இப்படி இங்க சரவணன் மேல கையை அடிக்க கையை ஓங்குறீங்க, தப்பு பண்ணதெல்லாம் அவரு அப்படின்னு சொல்றாங்க. என்னடா சொல்றேன்னு பழனியை பார்த்து பாண்டியன் கேட்க, ஆமா மச்சான் கடையில இந்த பணத்தை எடுத்தது யாருக்கு தெரியாம தான் எடுத்தா மாட்டிப்போன்னு நினைச்சு எங்க தங்கமயில் பேக்ல வச்சுட்டாங்க. தங்கமயில் பேக்ல பார்த்ததுக்கு பிறகுதான் பணம் இருக்கதே தெரிஞ்சது. வந்தவருக்கு எட்டாயிரம் ரூபா தான் பணத்தை கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. இது ரெண்டாயிரம் ரூபா நாம கொடுக்கணும். அந்த ரெண்டாயிரம் ரூபா பணத்தை காணலன்னு தேடும்போதான் இவர் மேல சந்தேகம் வந்துச்சு. ஏற்கனவே இங்க இருக்க பாதி பொருட்களை எடுத்துட்டு போயிட்டாரு, மீதி பொருட்களையும் எப்ப எடுத்துட்டு போகலான்னு ஒரு நோக்கத்தோட இருக்காரு அப்படின்னு சொல்ல தங்கமயில் தான் அப்பாவை பார்த்து முறைச்சிட்டே நிக்கிறாங்க. இல்லை சம்மந்தி, என்ன இருந்தாலும் என் பொண்ணுக்கு இந்த கடையில சம்மந்தம் இருக்குதானே, என்னைக்கா இருந்தாலும் நாளைக்கு இந்த கல்லவில் உட்காந்து கணக்கு வழக்கு பார்க்க போறது எல்லாமே என் பொண்ணு தானே, அந்த உரிமையில தான் சம்மந்தி நான் அந்த பணத்தை எடுத்தேன். அதுவும் என் பொண்ணுக்கு கையில காசு செலவுக்கு பணம் ஏதாவது வேணுமே நினச்சிதான் அந்த பேக்கில் வைக்கவும் செஞ்சேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுக்கிட்டு இருக்க எங்கள் பாண்டியன் பயங்கர கோவத்தோட, அப்படி தங்கமயிலுக்கு எது தேவை இருந்தாலும் அதை வீட்டில் இருக்கவங்க கிட்டேயோ இல்லை சரவணன் கிட்டேயோ கேட்டு வாங்கிக்கட்டும், அப்படியே பண தேவையே இருந்தாலும் அதை கேட்டு வாங்குறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையே, யாருக்கும் கேட்காம எடுக்கிறதா மிகப்பெரிய தப்பும் கூட, அதுக்கு திருட்டுன்னு ஒரு பேரும் இருக்கு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சம்மந்தி அப்படின்னு பாக்குறாங்க. போதும் சம்மந்தி, இந்த கடைக்கு உங்களை நான் இருக்க வச்சதுக்கான காரணமே நீங்கள் என் சம்மந்தியாக போயிட்டீங்களேன்னு தான். இப்போ என் சம்மந்தியாக போயிட்டீங்களேன்னு தான் நாங்களும் உங்களை இந்த கடையை விட்டு அனுப்புகிறேன். ஏன்னா நாலு பேர் நாலு விதமாக பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி சொந்த சம்மந்தியை கடையில் வச்சு வேலை வாங்குற அளவுக்கு இவன்கிட்ட என்ன காசு பணமா இல்லை, என் வேற வேலையால் இங்கே வேலைக்கு வச்சு இங்கே பணத்தை கொடுத்து பார்த்துக்கிட்டா தான் என்னென்னு அத்தனை பேரும் என் காது படவே பேசுகிறாங்க. இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வரல, அதை பற்றி பேசலான்னு தான் நானும் நினச்சேன். ஆனால் நடக்கிற விஷயத்த பார்க்கும்போது இது சரியாக இருக்காதுன்னு தான் எனக்கும் தோணுதுன்னு பாண்டியனும் சொல்கிறாங்க. அப்பா நீங்கள் எடுத்த முடிவில் இதுதான்ப்பா சரியான முடிவு. இவரெல்லாம் இனிமேல் இங்கே இருந்தார்னா, டேய் சரவணா கொஞ்சம் அமைதியாக பேசணும் உடனே வாயை அமர்த்த வைக்கிறாங்க. அங்கே நின்றுக்கிட்டு இருக்க தங்கமயில் அப்பாவும் இங்கே பாண்டியனை பார்த்து ரொம்ப சந்தோஷம் சம்பந்தி, இங்கே வந்ததுக்கு நான் அவமானப்பட்டதான் மிச்சம் அப்படின்னு சொல்ல, அவமானப்பட்டது நீங்கள் இல்லை, உங்களால் நாங்கள் தான் அவமானப்படாமல் இருக்கணும். அதுக்காக தான் முன்கூட்டியே உங்களை இந்த இடத்த விட்டு அனுப்புகிறோம். தயவு செஞ்சு நீ இந்த கடை பக்கம் எப்போதும் வந்துடாதீங்க, இப்போவே இந்த இடத்த காலி பண்ணி போங்க அப்படின்னு சொல்லும்போது தங்கமயில் என்னம்மா நீயும் பேசாமல் நிற்கிறேன்னு சொல்ல, போதும்ப்பா போதும், நீங்கள் பண்ண தப்புக்கு நான் தண்டனை அனுபவிக்கணுமா? பணத்தை எடுத்து என் பேக்கில் வச்சுட்டு எதுக்கு இதெல்லாம்? அவர் சொல்லும்போது கூட நான் நம்பவே இல்லை. ஆனால் இங்கே வந்து பார்த்ததுக்கு பிறகு தானே கல்லாவில் கை வைக்கிற பழக்கமும் உங்களுக்கு இருக்குன்னு தெரியுது. இதுக்கப்புறமா எப்போதும் என்னை பார்க்க வந்துடாதீங்க, என்கிட்ட பேசுறாதீங்கன்னு தங்கமயிலும் திட்டி அனுப்பிவிட, போதுண்டி உன் நாடகத்தை இதோட நிறுத்திக்கோ, உன் நடிப்பை நம்பி நீ நான் எப்போதும் ஏமாற தயாராகவே இல்லைன்னு சரவணனும் சொல்லிட்டு போயிடுறாங்க. பாண்டியனும் ஏற்கனவே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க முக்கியமான வேலை விஷயம் அப்படின்றதுக்காக. அந்த நேரத்தில் தான் இதெல்லாமே நடந்து போயிடுது. பழனியும் எங்கள் சரவணனை சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. ஆனால் சரவணன் சமாதானம் ஆகிற மாதிரி தெரியல. தங்கமயிலும் கடையை விட்டு கிளம்பி போக தான் செய்கிறாங்க. பத்தாத்துக்கு தம்மாவுக்கு ஃபோன் போட்டு விஷயத்தெல்லாம் சொல்லி கண்டபடி திட்டிட்டு ஃபோனை வைக்கவும் செய்ய, இந்த மனுஷனுக்கு இதெல்லாம் தேவையா? போனோமா கொஞ்ச நாள் வேலையை பார்த்தோமா பணம் வாங்கினோமான்னு இல்லாமல் இப்போ பார் போன ரெண்டு நாளையே திருட்டு அப்புறம் பொருட்களை எடுத்துகிட்டு வர்றதுன்னு ஏகப்பட்ட சிக்கலை சிக்கி தங்கமயில் வாழ்க்கையை அந்தரத்தில் தொங்க வச்சிருவார் போலேன்னு எங்கள் பாக்கியம் அந்த மாணிக்கத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, பயங்கரமாக பிரச்சனை பண்ணுறதுக்காக.